ஆ, போதும் வாங்க.
என்ன ட்ரீட் பண்றோம்னா, ஜாண்டிஸ்னால உடம்பு எங்க வாங்க நான் சொல்லல. ஜாண்டிஸ்னா எவாலுவேட் பண்ணிக்கோங்க, என்ன ஜாண்டிஸ் தெரிஞ்சுட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அது கேன்சர் ஜாண்டிஸாக கூட இருக்கலாம்.
And then we give them that. மதுரையிலேயே பார்த்தீங்கன்னா பாக்கி எந்த ஹாஸ்பிட்டல்லையுமே எல்லா ஸ்பெஷாலிட்டிஸ்லையும் ஃபுல் டைம் டாக்டர்ஸ் கிடையாது. ஸோ எங்ககிட்ட தான் வந்து ஃபுல் டைம் டாக்டர்ஸ் எல்லா ஸ்பெஷாலிட்டிஸ்லையும் இருக்காங்க. So we are able to discuss and treat the cancers better and give them round the clock treatment. So இது வந்து we just want to highlight. இப்போ whatever you want to ask us, we will be willing to answer. ஆ போடலாம். இல்லாட்டி all the time the seniors are hogging, they should not feel.
proper team கண்டிப்பாக தேவைப்படும். So surgery,
I want to give everybody a chance to speak.
Chemotherapy, so அதுக்கப்புறம் ரேடியோ தெரப்பி அப்படிங்கிறது கதிரி கதிரியக்கம் ரேடியேஷன் ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் மூலிமா கேன்சர்.
கணையம் புற்றுநோய் அவேர்னஸ் அதை பற்றி தெரிய வைக்கணும்னு ஒரு திட்டமிட்டிருக்கு November of two thousand twenty four. இது வந்து பேன்கிரியாஸ் கேன்சர். பேன்கிரியாஸ்ங்கிறது வந்து ஒரு உறுப்பு, அது வயிற்றுல மேல் பகுதியில் பின்னாடி முதுகு தண்டுக்கு எதிர்க்க இருக்கு. இது வந்து மெயினாக வந்து இன்சுலின் அண்ட் லைபேஸ் ரெண்டு ஹார்மோன்ஸை செக்ரேட் பண்ணுது. இன்சுலின் வந்து சுகரை கீழே பண்ணும். ஸோ இன்சுலின் என்ன சுகர் வரும். இன்னொன்று வந்து லைபேஸ். லைபேஸ் வந்து கொழுப்பை ஜீரணிக்கிற சக்தி. அது இல்லைன்னா கொழுப்பு ஜீரணமாகாது. உங்களுக்கு வந்து மோஷனில் ரொம்ப கொழுப்பாக போகும். நீங்கள் சாப்பிட்ற கொழுப்புலாம் அப்படியே போயிடும். அதனால என்ன ஆகும்னா அடிக்கடி மோஷன் வரும். பேஷண்ட் வந்து வெயிட் லூஸ் பண்ணாது. The cancer of the pancreas வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் அகோ வந்து டுவெல்த் பொசிஷனில் இருந்தது உலகத்தில் கேன்சர்ஸ். இன்னைக்கு வந்து அது வந்து ஃபோர்த் பொசிஷன் வந்து. So it has risen. அதே மாதிரி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இரைப்பை கேன்சர் கம்மியாயிடுச்சு அமெரிக்காவில், இது வந்து ரைஸ் ஆயிடுச்சு. ஸ்டீவ் ஜாப்ஸ் ஆப்பிளோட சிஇஓ அண்ட் ஃபவுண்டர், உங்களுக்கெல்லாம் தெரியும் அந்த பேர். அவருக்கே ஒரு டைப் ஆஃப் பேங்க்ரியாட்டிக் கேன்சர் வந்து தான் செத்து போனார். ரெண்டு வாட்டி ஆப்ரேஷன் பண்ணாங்க, ஆனாலும் அவரை காப்பாற்ற முடியல. ஸோ ஸ்டீவ் ஜாப்ஸே காப்பாற்ற முடியலன்னா எவ்வளோ பேட் கேன்சர்னு பார்த்துக்கங்க. ஸோ அவர் ஏன் காப்பாற்ற முடியல? அவர் போர்ட்ட லேட் ஸ்டேஜில் போயிருக்கார். சீக்கிரம் ஸ்டேஜில் போயிருந்தாலும் maybe he would have been saved. He ignored symptoms of it. So இதோட key to treating the pancreatic cancer is சீக்கிர ஸ்டேஜில் பிடிக்கணும். ஸோ அதுக்கு என்ன அறிகுறி இருக்குது? அவங்களுக்கு மஞ்சக்காமலை வந்தது, அரிப்பு வந்தது, பசி கம்மி ஆயிடுச்சு, வெயிட் ஃபால் ஆச்சுன்னா they should go to a doctor.
So இதெல்லாம் இருந்ததுன்னா டாக்டர் உடனே வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அதுதான் நம்ம டாக்டர்ஸ்லாம் ரொம்ப ட பிஸியாக இருக்காங்க. ஒவ்வொரு டாக்டர் ஜென்ரல் ப்ராக்டிஸில் வந்து ஐம்பது கேஸ் அறுபது கேஸ் பார்ப்பாங்க மூணு மணி நேரத்தில். So they don't have time to talk to the patient. ஆ என்ன இந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது பண்ணாத கொஞ்சம் டைம் எடுத்து வெயிட் லாஸ் இருக்குன்னா கொஞ்சம் சீரியஸாக பார்த்துட்டு ஒரு ஸ்கேன், ஒரு பிளட் டெஸ்ட் இதெல்லாம் பண்ணாக்கா they can detect it early, and if they detect it early, they can refer it to a <coughs> cancer center and we can take care of the cancer.